வணக்கம், நான் உங்கள் மருதி. ப்ரோ கபடி செமிஃபைனல் வந்து இப்போ நெருங்கிருச்சுங்க. அந்த முதல் செமிஃபைனல் ஹரியானா ஸ்டீலர்ஸ் vs UP Yodha போட்டி வந்து ஒரு தரமான ஒரு ஆட்டங்க. வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். ஒரு ஒரு அப்படியே என்ன சொல்றதுடா, ஒரு போட்டியை அதிருதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு போட்டி. இரு அணிகளும் வந்து அப்படியே வெறித்தனமான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. 2 புள்ளி 3 புள்ளி வித்தியாசம் தான் போட்டியை போட்டு இருந்துச்சுங்க. ஆட்டம் வந்து அப்படி போயிருந்துச்சு. இதுல வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸ் வந்து 28க்கு 25 என்கிற புள்ளிகளை 3 புள்ளிகள் வித்தியாசத்துல இந்த போட்டி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. கடைசி நேரத்துல ஒரு புள்ளி தாங்க. அது கடைசி ரேட் வந்து சூப்பர் டேக்கிள் பண்ணி 2 புள்ளி எடுத்தாங்க. ஒரே ஒரு புள்ளியை முன்னிலை வச்சுக்கிட்டு அப்படியே செம்ம டஃப் கேம். இவங்க ஒரு பக்கம் புள்ளி எடுக்கிறாங்க, இவங்க ஒரு புள்ளி எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு செமிஃபைனல் மாதிரியே தெரியல, ஒரு ஃபைனல் நடந்தா எப்படி இருக்கும் அப்படிதாங்க இந்த கேம் வந்து இருந்துச்சு. கபடி ரசிகர்கள் அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கேம். ரெண்டு டீம் விடாப்புடியா ஆடினாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு புள்ளி முன்னிலை வச்சுக்கிட்டு இவ்வளோ டைட் கேம் ஆடினாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். ரொம்ப சூப்பரான ஒரு கேமுங்க. 2 புள்ளி 3 புள்ளி வச்சுட்டு இவ்வளோ நெருக்கடி கொடுத்து ஆட முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்க எவ்வளவு லீடு போனாலும் அந்த லீடு நாங்கள் பிடிச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா ஆடினாங்க. கங்கன கவுடெல்லாம் வந்து அவ்வளோ அருமையா ஆடினாரு. இந்த பக்கம் சிவம் பத்தாரு, வினய்லாம் வேற லெவல், சேத்பால் அவங்களாம் வந்து அட்டகாசமா ஒரு கேமுங்க. ஷார்ட்லூலாம் வந்து தேவையான இடத்துல வந்தாங்க. ஆனால் ரொம்ப 2-3 தேவையில்லாத பிடிச்சா கூட அந்த டீம் வந்து ஒரு கான்ஃபிடன்ட், யாருலாம் சரி நாங்கள் ஆடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு டீமும் வந்து சரியான விருத்தனமான ஆட்டம். அந்த கடைசி ஃபர்ஸ்ட் ஹாப்ல பார்த்தீங்கன்னா 4 புள்ளி போச்சுங்க. என்னடா அது ஆட்டம் வந்து போச்சு, டைட்டா போச்சு, ரொம்ப இதா போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா 4 புள்ளி எடுத்துட்டு ரைடர் வந்து பிச்சுட்டு வந்துட்டார் 4 புள்ளி. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த 30 செகண்ட் முடிஞ்சு போய் ரைடர் டவுன். கரெக்டாக அது ஆப்போசிட்ல ஒரு மன்பிரீத் கோச் வந்து கவனிச்சாரு, டைம் முடிஞ்சிச்சு, முடிஞ்சதுக்கப்புறம் தான் தொட்டிருக்காரு. 30 செகண்ட் முடிஞ்சு, ஏன்னா 30 செகண்ட் முடிஞ்சு அதுக்கப்புறம் முடிஞ்சு தொட்டாலும் அது வேஸ்ட் தான். 30 செகண்டுக்குள்ளே சேவ் ஆயிடணும், சேவ் புள்ளியோ டவுனோ ஏதோ ஆயிடணும். ஆனால் 30 செகண்ட் மேலே ஆயிருச்சு, அது வந்து ரைடர் டவுன் கொடுத்தாங்க. இது பயங்கரமான ஒரு டர்னிங் ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு. அப்போ ஒரு 4 புள்ளி தான் லீடிங்காங்க. அப்போ ஆரம்பிச்சது 4 புள்ளி 3 புள்ளி வித்தியாசம் கடைசி வரைக்கும் கொண்டு போனாங்க. அதுவும் அந்த கடைசி நேரத்தில் இந்த மாதிரி டேக்கெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு புள்ளி முன்னில் இருக்கிறாங்க, 3 பேர் டிஃபென்ஸ் இருக்காங்க, லாஸ்ட் லீடு வராரு, அது பிடிக்கிறாங்க. அது மற்ற யாரை எப்படி பிடிப்பாங்க, கடைசி நேரத்தில் அவாய்ட் பண்றதா நினைப்பாங்க. ஒரே எம்டியா போட்டு அந்த எம்டி பண்றதா முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அவர் பல்க்லேயே வச்சு டேக்கிள் பண்றதெல்லாம் வந்து ஒரு அசாத்தியம். ஏன்னா கர்ண தப்புனா மரணங்கிறோம்னா அந்த கேமு கடைசி நேரத்துல தான் ஸ்கோர் பண்ணி இந்த சூப்பர் டேக்கிள் பிடிச்சி மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். இருந்தாலும் இரு அணிகளும் ஒரு சரியான ஒரு ஆட்டங்க. நம்ம வந்து கபடி ரசிகர்கள் வந்து ஒரு என்ன சொல்றது அப்படின்னா ஒரு இறுதிப் போட்டி பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து இந்த போட்டி இரு செமிஃபைனல் அவ்வளோ அற்புதமா இருந்துச்சுங்க. வாய்ப்பு இருப்பீங்க, அந்த ஹைலைட்ஸ் வந்து பார்த்துருங்க. அவ்வளோ அட்டகாசமான ஆட்டம். சிவம்பத்தார் 7 புள்ளி, சிவம்பத்தார் 7 புள்ளி எடுத்தாரு. வினய் வந்து ஒரு 6 புள்ளி எடுத்திருக்காரு. அந்த பக்கம் கங்கனா கூட ஒரு 10 புள்ளி எடுத்திருக்காரு. இப்படி ரெண்டு டீமும் மாறி மாறி ஸ்கோர் பண்றாங்க. ரொம்ப டிஃபரன்ஸ்லாம் போகல, அவ்வளோ அருமையான ஒரு ஆட்டங்க. அந்த சூப்பர் டேக்கிள் இது ஆட்டத்தை டர்னிங்கே மாத்துச்சு. சரியான ஆட்டம் பார்க்கலாம். ஃபைனல் வந்து போயிருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ், ஃபைனல் போயிருக்காங்க முதல் அணியா.